நகர்மன்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவகங்கை நகர்கழக செயலாளர் பேரன்பிற்குரிய மாமா துரைஆனந்த் அவர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், எங்கள் பேச்சை உற்று நோக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களுக்கும், என் அன்பிற்கினிய பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோழா, பசியற்று போனோமடா, பாலுக்கு பிள்ளைகளும் பசிக்காக ஊர் முற்றோடு அழும். இன்று தோழர் ஜீவா பாடிய பாடலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மிகப்பெரிய போர் வீரனுக்கு நான்காண்டு சாதனை காலம் விளக்க பொதுக்கூட்டங்கள் இன்றைய தினம் இந்த நேரத்தில் அரங்கேறி இருக்கிறது. ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். சிறிய நேரம் பேச வேண்டும் என்பதால் சுருக்கமாக அனைத்து கருத்துக்களையும் உங்களிடத்தில் பேச இருக்கிறேன். என் அன்பு மக்கள், நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் எழுபத்தி ரெண்டு வயது பிறந்த நாள் விழாவிற்கான பொதுக்கூட்டங்கள் எல்லா இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களை போன்ற சிறிய பிள்ளைகளுக்கு பார்க்கும் பொழுது, நம்முடைய தளபதியாரை பார்க்கும் பொழுது எழுபத்தி இரண்டு வயதா முதுமை என்று நினைக்க முடியவில்லை. மனமெல்லாம் மனிதநேயம் இருக்கிறது, கழகத்தின் மீதான பேராற்றல் நிறைந்திருக்கிறது, மக்களின் மீது பேரன்பு நிறைந்திருக்கிறது, முக்கியமாக மகளிரின் மீது மிகப்பெரிய ஒரு பேரன்பும் பெரும் குணமும் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், எவ்வளவு நெருக்கடிகளை நம் முதல்வருக்கு இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஒன்றிய சங் பரிவார் கூட்டம், இந்த ஆரிய கூட்டம் எவ்வளவு நெருக்கடியை கொடுத்திருக்கிறது என்பது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என் அன்பு மக்கள் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள், வர்த்தக பெருமக்கள் இருக்கிறீர்கள், கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் அனைவருக்கும் தெரியும். இக்கட்டான சூழலில் இருக்கிறார். சட்டப்பேரவையில் கூட பல வாசகங்களை நம் முதல்வர் கூறியிருக்கிறார். பாம்பு இருக்கிறது, நரி இருக்கிறது, அகழி இருக்கிறது, எங்கு சுற்றி பார்த்தாலும் நமக்கு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். இருந்தாலும் என் உயிரை கொடுத்தேனும் என் மக்களை காப்பாற்றுவேன் என்ற உயரிய வரியை எல்லா பொதுக்கூட்ட மேடைகளிலும் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூறிக்கொண்டிருக்கிறார். சுருக்கமாக பல சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேரம் போதாது. ஏனென்றால் சாதனைகள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகமாக இருக்கிறது, என் மக்களுக்காக இருக்கிறது. நிறைய நெருக்கடிகளை இந்த ஒன்றிய மோடி அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. என்ன முதல்ல நம்மளுடைய சகோதரி சொன்னார்கள், எப்படியாவது நீட் தேர்வை கொண்டு வந்து இப்ப மருத்துவர் என்ற கனவையே அழித்து ஒழித்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா என் பிள்ளைகள் எல்லாம் மருத்துவருக்கு போனோம்னா அதை நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா வேற துறை எடுத்துக்கலாம். ஏன்னா நீட் தேர்வு எழுதி தோல்வி அடைந்துட்டோம்னா தற்கொலை செய்யக்கூடிய நிலைமை வந்து விடுமோ. என் அன்பு மக்களே, இது தற்கொலை அல்ல, இது இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செய்து கொண்டிருந்த கொலைதான். இருபத்தி ரெண்டிற்கும் மேற்பட்ட பிள்ளைகளினுடைய உயிரை காவு வாங்கிய இந்த மோடி அரசு. எண்ணற்ற பிள்ளைகளை நாம் கொடுத்திருக்கிறோம். இன்று மருத்துவர் ஆகுவதற்கு நம் பிள்ளைகள் பயந்து போயிருக்கிறார்கள். அந்த மருத்துவர் கனவு ஒரு பாமர பிள்ளைகளுக்கு, ஒரு கிராமத்து பிள்ளைகளுக்கு, ஒரு கடைக்கோடியிலிருந்து மருத்துவர் ஆகக்கூடாதுங்கிறது உங்களோட நோக்கம். அடுத்து நம்மளுடைய மொழியை அழிக்கணும், தமிழ் மொழியை அழித்து விட வேண்டும் என்ற நோக்கம். அதனாலதான் என் பிள்ளைகளை நீ ஹிந்தி படிச்சாதான் உனக்கு நான் கல்விக்கான நிதியை ஒதுக்குவேன்னு மேல உட்கார்ந்து தர்மேந்திர பிரதான் ஒரு அமைச்சர் உட்கார்ந்து பேசுறாரு பாருங்க. கொஞ்சம் கூட தன்னுடைய பதவிக்கு கூட ஒரு மரியாதை இல்லாத, ஒரு திராணி இல்லாத இந்த தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்கக்கூடிய நிதியை இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, அதை நான் உனக்கு தரமாட்டேன். ஏன் சொன்னா நீ இந்தியை படித்தால் நீ மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கைன்னு சொல்றாங்க பாருங்க. அதாவது தங்கச்சி சொன்னிச்சுல தேசிய கல்விக் கொள்கைன்னு, அது என்ன தெரியுமா? முன்னாடி ஒரு காலத்துல நாங்கெல்லாம் தலைக்கு மேல பிறந்துட்டோம், நீங்க எல்லாம் கீழே பிறந்துட்டீங்க, அதனால நாங்க குலக்கல்வி திட்டத்துல நீங்க மட்டும்தான் படிக்கணும், நீங்க எல்லாம் உங்க அப்பா செருப்பு தைச்சாருன்னா நீ செருப்பு தைக்கணும், உங்க அப்பா மண்பாண்டம் செஞ்சாருன்னா நீ மண்பாண்டம் செய்யணும் ஒரு காலத்துல இருந்துச்சு பாருங்க. அதைத்தான் மறுபடியும் நவீனமாக்கி தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் விஸ்வகர்மான்ற திட்டத்தை கொண்டு வர பாக்குது இந்த மோடி அரசு. அப்படின்னா என்ன விஸ்வகர்மா திட்டம்னா என்னது? இங்க வாங்க மாணவர்களே, நீங்க என்ன உங்க அப்பா செருப்பு தைக்கிறாரா, பகுதி நேரம் நீ படிச்சா போதும், மீதி உள்ள பகுதி நேரத்துல உங்க அப்பா செய்யற தொழிலை போய் நீ கத்துக்க, உனக்கு நானு அதுக்கு லோன் வசதி தருகிறேன் அப்படின்னு ஒரு நவீனமாக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றது. அதுக்கு காரணம் என்ன? என் பிள்ளைகள் யாரும் என்னப்பா செருப்பு தைத்தார் என்றால், என்னப்பா மண்பாண்டம் செய்தார் என்றால், என்னப்பா கூலி தொழிலாளியாக இருந்தால் நீயும் அதைத்தான் செய்ய வேண்டும், நீ படிக்க கூடாது, உயர் அதிகாரியாக ஆகக்கூடாது என்பதுதான் இந்த ஒன்றிய பிஜேபி ஆரிய சங்கி கூட்டத்தினுடைய நோக்கம். அதனுடைய முதல் தொடக்க புள்ளி தான் நீட் தேர்வு வச்சாங்க. அதற்கு பிறகு இப்பொழுது நம்மளுடைய தமிழ் மேல கையை வச்சிருக்காங்க. யார் நினைத்தாலும் எந்த கொம்பன் நினைத்தாலும் தமிழை அழிக்க முடியாது. ஏனென்றால் எப்படி தங்கை கூறியது போல பரிபாடல் பதிற்று பத்து, புறநானூறு, அகநானூறு, கலித்தொகை, எட்டு தொகை என்று இன்னும் எண்ணற்ற வகையில் தொல்காப்பியங்கள், இன்னும் எண்ணற்ற வகையில் இலக்கியங்கள், இலக்கணங்கள், தொன்மங்கள், நாவல்கள் என்று நம் தமிழில் அடங்கி இருக்கிறது. என்னுடைய வயதில் முதிர்ந்தோர்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒருவர் இறந்து போயிட்டார்னா அந்த இறப்பில் தெரிந்து விடலாம் அவர் எப்படிப்பட்டவர் என்று. அவரை அவர் வாழ்நாள் முழுவதும் எவ்வளவு உதவி செஞ்சாரு, எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, எப்படியெல்லாம் பிள்ளைகளை பார்த்து கொண்டார் என்பதை என் வயதில் மூத்த அம்மாச்சிமாரெல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. நம்ம கிராமத்துல ஒப்பாரி பாட்டு பாடுவோம் பாருங்க, தமிழ்ல அழகா. எந்த மாநிலத்திலும் எந்த மொழியிலையும் அது இருக்காது. அந்த ஒரே ஒரு ஒப்பாரி பாடல்ல அவர் எப்படி வாழ்ந்து விட்டு மறைந்து விட்டாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தமிழை நாம் பெற்றிருக்கிறோம். குற்றால குறவஞ்சின்னு ஒரு பாடல் இருக்குங்க. அதுல திரிகூட ராசப்ப கவிராயன் என்ற ஒரு கவிஞர் இருக்கார். அவர் பாடுறாரு பாருங்க, ரெண்டு குரங்கு பாடுது. குரங்கு அது எவ்வளவு ஒரு கற்பனையா பாடுது பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியறிந்து வானவரை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் தேர்காலும் பரிக்காலும் ஒழுகும்னு திருக்குற்றால குறவஞ்சியில நம்மளுடைய முன்னோர்கள் தமிழை எப்படி ஒரு ரெண்டு குரங்கு அதனுடைய அன்பை பரிமாறிக்குதுன்னு எவ்வளவு அழகா பாடியிருக்காங்க பாரு. அப்ப இவங்க நோக்கம் என்ன? ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் இரண்டு அடியில நம்மளோட வாழ்க்கையவே கொடுத்துட்டாரு திருக்குறள்ல. அவரை எப்படியாவது காவிச்சாயத்தை பூசி அவரை நமக்கான ஆள் ஆக்கணும் திருவள்ளுவரை. எப்படியாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் பாடினார் பாருங்க. அவரை கொண்டு வந்து நம்மளுக்குள்ள அப்படியே அடக்கிக்கிறனோ, இவர்கள் எல்லாம் இந்துக்கள் அப்படின்னு. என் அன்பு மக்கள், உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்துக்களே வாருங்கள் வாருங்கள் இவங்க கூப்பிடுறாங்க பாருங்க. அதை நீங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாக்குகள், பெரும்பான்மை வாக்குகளை தவிர இவர்களுக்கு வெறுப்பு அரசியலை செய்ய வேண்டும், ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், எப்படியாவது நம் தமிழ்நாட்டை காலி செய்ய வேண்டும். ஒரு மிகப்பெரிய போர் வீரன் இங்கு வந்து இருக்கிறானே, அவர் இவருக்கு ஒரு மிகப்பெரிய முதலமைச்சராக கிடைத்திருக்கிறாரே, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை என்ற பெயரில் உரிமை கொடுத்திருக்கிறாரே இந்த பெண் பிள்ளைகளுக்கு, பெண் தாய்மார்களுக்கு எப்படி இது சாத்தியமாகிறது? ஆயிரம் ரூபாய் எப்படி இவரால் கொடுக்க முடிகிறது? இன்னும் கொடுக்காதவர்களுக்கும் ஜூன் நான்காம் தேதியிலிருந்து கொடுக்கிறேன் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரே. இப்படிப்பட்ட முதலமைச்சரை எங்கு பார்த்தாலும் கிடைக்க முடியாது என்ற நோக்கத்தை இந்த மோடி ஒன்றிய பிஜேபி அரசு மேலே உட்கார்ந்து கொண்டு நம் முதலமைச்சரை பார்த்து பயந்து நடுங்கி போயிருக்கிறார். அதனால எப்படியாவது நெருக்கடியை கொடுப்போம், எப்படியாவது நிதியை கொடுக்காம இருப்போம், அங்கே ஆட்டம் காணட்டும், மக்களுக்கு செய்ய முடியாது, திட்டங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மேலிருந்து நீங்க பள்ளி கல்வித்துறைக்கு நாங்க காசு கொடுக்க மாட்டோம், என் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நான் காசை தரமாட்டேன் என்று மெத்தனமாக நம்ம பேசிக் கொண்டிருக்கும் போது நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்ன வேண்டாலும் சொல்லிக் கொண்டு போ, ஆனால் நான் என் மக்களுக்கு என் உயிரை கொடுத்தாவது என் மக்களை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, என் தாய்மார்கள் இங்க இருக்கீங்க, கம்மா வேலை ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போகும்போது காலையில சோறு சமைக்க முடியல, நான் இருக்கிறேன் அப்பாவாக ஒரு தாத்தாவாக நான் இருக்கிறேன், நீ படிக்க செல், நான் உனக்கு காலை சிற்றுண்டி தருகிறேன், நீ போய் படி என்று காலை சிற்றுண்டி உணவை கொடுத்தவர் நம்முடைய முதல்வர். அதை கேலி பேசியது யார்? இந்த ஒன்றிய பிஜேபி அரசு. என்ன பேசினாங்க தெரியுமா என் அன்பு மக்களே? யாருமே பேசாத ஒன்று, பகையாளியை கூட நாம் அப்படி இருக்க மாட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஒன்றிய பிஜேபி அரசினுடைய மோசமான ஒரு செயல் என்ன தெரியுமா? ஒரு உன்னதமான காலை சிற்றுண்டி திட்டத்தை பார்த்து நம்ம பிள்ளைங்க காலையில அரசு பள்ளியில் வந்து காலை சிற்றுண்டி சாப்பிடுவதை இங்கு எல்லா அரசு பள்ளிகளிலும் கழிவறை நிரம்பி வழிகிறது அப்படின்னு ஒரு மோசமான செய்தியை வெளியிட்டாங்க பாருங்க. அப்ப எப்படிப்பட்ட நோக்கம் இவர்களிடத்தில் இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இந்தியை திணித்து விட்டு தமிழை அழிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஒருபோதும் எத்திசையிலும் எந்த இடத்திலும் அம்மா அப்பா என்று நாம் உயிராவிலிருந்து ஒழிக்கக்கூடிய தமிழை யாராலும் அழிக்க முடியாது. அதனால்தான் நமக்கு ஒரு அரணாக, ஆசானாக, அப்பாவாக நம் கைகோர்த்து நிற்கிறார் நம்முடைய முதலமைச்சர். வயதுதான் எழுபத்தி ரெண்டு, ஆனால் அவர் முகத்தில் இளமை இருக்கிறது. இன்னும் நம் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார். மகளிருக்காக கட்டணமில்லாத விடியல் பேருந்து பயணம். என் அன்பு மக்கள் போயிட்டு வர்றீங்கல்ல, ஒரு சுதாரண சாதாரணமா ஸ்டாலின் பஸ் சொல்றீங்க, அதுல போயிட்டு வர்றீங்களே, என் பிள்ளை ஜவுளி கடையில் வேலை செய்கிறது, என்னுடைய சகோதரி ஒரு ஃபேன்சி கடையில வேலை செய்கிறது, ஏதோ ஒரு சம்பளம் கொடுக்கிறார்கள், அது கூட போக்குவரத்து செலவுல குறைஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். வேறு யாரும் யோசிக்காத ஒன்றை யோசித்திருக்கக்கூடிய நம்முடைய முதல்வரை ஒரு நாளும் நாம் விட்டுவிடக் கூடாது. அவருக்கு அரணாக நாம் நிற்க வேண்டும். ஒரு கை அவரோடு நின்றால் என் அன்பு மக்கள், இந்த சிவகங்கையில் இங்கு உட்கார்ந்திருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சரினுடைய கையை நாம் அனைவரும் இறுக பற்ற வேண்டிய காலம். ஏனென்றால் இந்த ஒன்றிய பிஜேபி அரசு அனிதா தொடங்கி எண்ணற்ற பிள்ளைகளினுடைய உயிரை காவு வாங்கிவிட்டது நீட் தேர்வு என்று. இன்னும் எண்ணற்ற வடிவில் புதிய தேசிய கல்விக் கொள்கை, யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி தேர்வில் எண்ணற்ற நுழைவுத் தேர்வு என்று கொண்டு வந்து விஸ்வகர்மா திட்டம் என்று பல வழியில் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து எப்படி முன்னாடி இருந்தது போல நீ மேல் சாதி நான் கீழ் சாதி என்று சொல்வார்கள் பாருங்க, அதுபோல நீ உம்மை அனைவரையும் ஒற்றுமையாக இருப்பவர்களை பிளவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டு வந்து விடுவார்கள். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் மேலோங்கி இருக்க வேண்டும். திராவிட சித்தாந்தம் என்றென்றும் ஓங்கி நிற்க வேண்டும். என்றும் திராவிட மாடல் அரசு ஓங்கி செயல்பட வேண்டும். அதற்கு நம் முதல்வர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது என் அன்பு மக்கள், நீங்கள் ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ள செல்ல வேண்டும். எண்ணற்ற நாசகர திட்டங்களை கொண்டு வந்து நம்மை அழித்தொழித்து நினைக்கக்கூடிய இந்த ஒன்றிய பிஜேபி அரசையும் அதற்கு துணை போய் நின்று கொண்டிருக்கக்கூடிய அடிமை அதிமுகவையும் ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நம்முடைய பொற்காலம். திராவிட சித்தாந்தம் ஓங்க வேண்டும். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அடைந்தே தீர்வோம். வன்முறை எதிர்த்து வறுமையை வெல்வோம். இந்தி திணிப்பை என்றும் அணைவோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதை ஓங்கி ஒழிப்போம். இந்த ஐம்பெரும் முழக்கங்கள் என்றும் ஓங்க வேண்டும் என்று சொன்னால் என் அன்பு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி கட்சி தோழர்களாக இருக்கட்டும், யார் வேட்பாளராக இருந்தாலும் சரி, நம்முடைய முதல்வர், நம்முடைய சகோதரன், நம்முடைய அரண், நம்முடைய ஆசான், நம்முடைய காப்பான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளராக இருக்கிறார் என்று சொல்லி என் அன்பு மக்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து கைகோர்த்து வலு சேர்த்து மறுபடியும் அரியணையில் ஏற்றுவீர்கள் என்று கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.